ஹாய் IN4NET friends, நான் உங்க சம்சுல். இளையராஜானா இதுவரை பாடல்களும் இசையும் தான் எல்லா தமிழர்களுக்கும் நினைவுக்கு வரும். ஆனால் இனி இளையராஜானா ராணுவமும் வீர மரணமும் என்ற ஞாபகம் ஒவ்வொரு தமிழனுக்கும் வர வேண்டும். இந்தியாவின் சொர்க்கம் என புகழப்படும் ஜம்மு காஷ்மீரில் தான் அதிகமான சண்டைகள் நடக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுடன் சண்டையிட்ட போது வீர மரணம் அடைந்திருக்கிறார் இந்திய ராணுவ வீரர் இளையராஜா. இவரை பற்றி ஒவ்வொரு தமிழனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் Sivagangai மாவட்டம் இளையான்குடி வட்டம் கண்டனி கிராமத்தில் பிறந்தவர். இவரது தந்தை பெயர் பெரியசாமி. இந்திய ராணுவத்தின் பத்தொன்பதாவது மகா ரெஜிமெண்ட் படைப்பிரிவில் பணியாற்றி வந்தார் இளையராஜா. இருபத்தி ஐந்து வயதையான இளையராஜா இறக்கும் போது அவரது மனைவி நான்கு மாத கர்ப்பிணியாக இருந்திருக்கிறார். வீரமரணம் அடைந்துள்ள இளையராஜாவிற்கு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளதோடு ரூபாய் இருபது லட்சம் நன்கொடையாக வழங்க உத்தரவிட்டிருக்கிறார். நாட்டை காக்கும் வீரர்களின் இறுதிக்காலம் சில லட்சங்களில் முடிவது தெரிந்த விஷயம்தான் என்றாலும் குடும்பத்தின் கண்ணீரையும் இழப்பையும் அந்த லட்சங்கள் சரி செய்யுமா என்பது கேள்விக்குறி. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.